வணக்கம் நண்பர்களே, ஆலய தரிசனம் என்னும் பாகத்தினூடாக மீண்டும் நான் உங்களுடன் இணைந்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய முந்தைய பதிவு, அதாவது தீபாவளி பதிவில் நான் யமதீபம் என்பதை குறிப்பிட்டிருந்தேன். அது இப்பொழுது பெரும்பாலான மக்களால் அது ஏற்றப்பட்டு கொண்டு வருகின்றது. முதல் முதலில் அந்த யமதீபமானது வடநாடுகளிலே கூடுதலாக அந்த தீபத்தை ஏற்றி கொண்டு வந்தனர். அதுபோல இப்பொழுது எங்களுடைய தமிழர்கள் வாழுகின்ற இடங்களிலும் இந்த யமதீபத்தை ஏற்றி வருகின்றனர். நாங்கள் இந்த வடநாட்டில் உள்ள மக்கள் பானிபூரி போன்ற உணவுகளை சமைப்பது போல நாங்களும் அதை சமைத்தது போல இப்பொழுது இந்த யமதீபமும் இப்பொழுது தமிழர் வாழுகின்ற இடங்களில் பரவி வருகின்றது. அந்த தீபத்தை நாங்கள் ஒழுங்கான முறையில் ஏற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நான் இந்த தனிப்பதிவை பதிவேற்றம் செய்கிறேன். இப்பொழுது நாங்கள் இந்த யம தீபத்தை யாருக்காக ஏற்றுகிறோம் என்று பார்ப்போம். யமனுக்கும் சனீஸ்வரனுக்கும் ஆகத்தான் இந்த யம தீபத்தை நாங்கள் ஏற்றுகிறோம். இந்த யமதீபமானது தீபாவளிக்கு முதல் நாள், அதாவது 19ஆம் திகதி, 19ஆம் திகதி மாலை 5:45க்கு பிறகு நாங்கள் இந்த யம தீபத்தை ஏற்றலாம். இந்த யம தீபத்தை ஏற்றும் முறைகளை பார்ப்போம். இந்த வருடத்திற்குரிய தீபாவளியானது ஐப்பசி மாதம் அமாவாசை திதிக்கு முந்தைய நாள் 20ஆம் தேதி வருகின்றது. இந்த யம தீபமானது அந்த 20ஆம் தேதிக்கு முந்தைய நாள் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. அந்த யமதீப தினத்தில் மாலை நேரம் 5:45 மணிக்கு பிறகு நாங்கள் இந்த யமதீபத்தை ஏற்றலாம். இந்த யமதீபத்தை நாங்கள் முக்கியமாக வீட்டுக்குள் ஏற்றக்கூடாது. வீட்டுக்குள் இந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் இந்த யமதீபத்தை வீட்டுக்குள் கொண்டு வரவே கூடாது. அது முதலாவது விதிமுறை, விதி. அப்பொழுது உங்களுடைய ஒரு கேள்வி ஒன்று எழும், அப்போ எங்கு நாங்கள் இந்த யமதீபத்தை ஏற்றுவது என்று.
உங்களுடைய வீட்டு வாசல் கதவிற்கும் உங்களுடைய கேட், உங்களோட மதில் அருகாமையில் உள்ள உங்களோட கேட்டுக்கும் இடையில் உள்ள இடத்தில் மண்ணை போட்டு உங்கள் வீட்டில் உள்ள செங்கற்கள் ஒரு 5-6 அதில் அந்த மண்ணிற்கு மேல் அடுக்கி ஒரு அளவான ஒரு கணிசமான உயரத்திற்கு அதை அடுக்கி அதற்கு மேல் அகல் விளக்கு. இதில் முக்கியமாக நீங்கள் அகல் விளக்கு மட்டும்தான் நீங்கள் இதில் பாவிக்க வேண்டும். மட்பாண்டத்தால் ஆன அகல் விளக்கு. அந்த விளக்கு உங்களோட வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு உங்கள் வீட்டில் உள்ள ஒரு அளவான ஒரு அகல் விளக்கொண்டை நீங்கள் அதில் ஏற்றலாம். ஏற்றும் பொழுது திரிக்கு வாழைத்தண்டு திரி அப்படி நிறைய திரி இருக்கின்றது. ஆனால் நீங்கள் சாதாரணமாக விளக்கு பாய்க்கும் ஒரு திரியை நீங்கள் வைத்து அதில் ஏற்றலாம். ஏற்றும் பொழுது முக்கியமாக நெய் விட்டு ஏற்றக்கூடாது. ஏனென்றால் நெய் என்பது லக்ஷ்மிக்குரியது. நீங்கள் இந்த ஏற்றும் பொழுது நல்லெண்ணெய் நல்லா அரைத்த கருப்பு எள்ளிலால் ஆன நல்லெண்ணெயை மாத்திரம் பயன்படுத்தி இந்த யமதீபத்தை ஏற்ற வேண்டும். ஏனென்றால் இந்த முன்பே நான் குறிப்பிட்டிருந்தேன் உங்களுக்கு, யமதீபம் என்றது யமனுக்காகவும் சனீஸ்வரனுக்காகவும் ஏற்றப்படுகின்றது என்று. சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெயானது சனீஸ்வரனுக்கு உரித்தானது. ஆதலால் நீங்கள் கருப்பு எள்ளிலாலான சுத்தமான நல்லெண்ணெயை பாவித்து அகல் விளக்கை ஏற்றலாம். ஏற்றும் பொழுது உங்கள் வீட்டிற்கு வெளியில் உள்ள தெற்கு புறம், தெற்கு திசையில், உங்கள் வீட்டில் உள்ள தெற்கு திசையில், வீட்டிற்கு வெளியில் தெற்கு திசையில் வைத்து விளக்கை ஏற்ற வேண்டும். ஏற்றும் பொழுது விளக்கிற்கு அந்த விளக்கின் தீப ஒளியானது தெற்கு திசையை பார்த்தவாறு இருக்க வேண்டும். ஏற்றும் பொழுது நீங்கள் அந்த திசையில் பார்க்கும், அந்த தெற்கு திசையை பார்க்கும் தீப ஒளிக்கு முன்பாக நின்று எரிக்கவே கூடாது. அந்த தீப ஒளிக்கு பின்பாக நின்று, அந்த தீபம் எரியும் ஒளிக்கு பின்புறத்தில் நீங்கள் நின்றுதான் அந்த விளக்கை ஏற்ற வேண்டும். முக்கியமாக உங்கள் வீட்டில் சிறிய பிள்ளைகள் யாரும் இருந்தால், சின்ன பிள்ளைகள் குழந்தைகள் யாரும் இருந்தால் அவர்களை அந்த நேரத்தில் தீப ஒளி எரியும் பொழுது அந்த தீப ஒளி தெற்கு திசையை பார்த்தவாறு எரிந்து கொண்டிருக்கும். அந்த எரியும் பொழுது அந்த இடைப்பட்ட அந்த தீப ஒளிக்கு முகம் பார்க்கும் வண்ணத்தில் அவர்கள் அந்த இடையில் குறுக்காக நடந்து திரிவதை முற்றாக நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். நீங்களும் அந்த விளக்கை ஏற்றிய பின்பு அந்த தெற்கு திசை இடைப்பகுதி, அந்த விளக்கிற்கும் தெற்கு திசைக்கும் இடையில் உள்ள பகுதியில் இடையில் குறுக்காக செல்லக்கூடாது.
ஏற்றிய பின்பு நீங்கள் உங்களுக்கு இரவு நித்திரைக்கு செல்லும் பொழுது ஒருக்கா அந்த எண்ணெயை மீண்டும் நிரப்பிவிட்டு செல்லலாம். அந்த விளக்கானது இரா பொழுது முழுவதும் எரிந்து பகல் நீங்கள் எழும்பும் பொழுதும் அது எரியும் வரை நீங்கள் செய்து விட்டுட்டு நீங்கள் நித்திரைக்கு செல்லலாம். முக்கியமாக இந்த தீபத்தில் பாவித்த விளக்கு, அகல் விளக்கு மற்றும் அதில் மீதமான திரி, அடுத்தது இதில் மீதமான எண்ணெய், அந்த விளக்குக்குள் இருக்கும் மீதமான எண்ணெய், இந்த இவ்வளவு பொருட்களை நீங்கள் மீண்டும் பாவனைக்கு எடுக்கக்கூடாது. அந்த பொருட்களை உங்கள் வீட்டிற்கு உள்புறத்துக்கு கூட எடுக்கக்கூடாது. அப்படியே நீங்கள் அதை எரித்த பின்பு அந்த விளக்கை அப்படியே வெளியால் அகற்றிவிட வேண்டும். ஏனென்றால் இது உங்கள் வீட்டிற்கு பாரிய பாதிப்புகளும் இன்னல்களையும் எட்டுச் செல்லும். இந்த விளக்கை ஏற்றி யமனையும் சனீஸ்வரனையும் வழிபட்டால் உங்களுக்கு அகால மரணம் ஏற்படுவதை தவிர்க்கலாம். எல்லோருடைய ஒரு கேள்வி ஒன்று எழும், யமதர்மராஜாவுக்கு நாங்கள் விளக்கேற்றுகிறோமோ இல்லவோ? யமதர்மராஜாவுக்கு விளக்கேற்றினால் எங்களுக்கு அவருடைய மனம் குளிரும். அது குளிரும் என்பது உண்மைதான். குளிர்ந்து ஆக்களுடைய இந்த சாகா வரம் பெறுவார்கள் என்று சில மனிதர்களுடைய மனதில் தோன்றும். அது முற்றிலும் பிழையான விடயம். மரணம் என்பது கட்டாயமானது, மாற்றமில்லை. மரணம் என்பது கட்டாயமானது, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, மாற்று கருத்தும் அதில் இல்லை. ஆனால் இந்த அகல் விளக்கு ஏற்றுவதனூடாக யமதர்மனுடைய மனம் குளிர்ச்சியடையும். குளிர்ச்சி அடைந்து இப்போ நீங்கள் ஏற்றிய பின்பு நீங்கள் இப்போ அந்த விளக்கு ஏற்றுவதற்கான நோக்கம் என்னென்றால் யமதர்மனுடைய மனதையும் குளிரச் செய்து அதோட நான் பாவங்கள் ஒன்றும் செய்யவில்லை, என்னை மன்னியுங்கள் என்று கேட்கும்படியாகத்தான் அந்த விளக்கு அமைந்துள்ளது. இது ஏற்றுவதனூடாக உங்களுக்கு உங்கள் வீட்டில் உள்ளவோ உங்களோட சூழலில் உள்ளவோ உங்களை சுற்றுப்புறத்தில் உள்ள சுற்றுப்புறத்தில் நடைபெறும் அகால மரணத்தை தடுக்க முடியும். இப்பொழுது உங்களுடைய ஒரு கேள்வி ஒன்று எழும். எங்களுடைய வீட்டில் ஒரு 8 பேர், 4 பேர், பல நபர்கள், பல குடும்ப உறுப்பினர்கள் கூடவாக இருக்கிறார்கள். அப்பொழுது நாங்கள் ஒரு விளக்கு ஏற்ற இயலுமா, இல்லை ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு விளக்குப்படி ஏற்றலாமா என்று உங்களுடைய ஒரு கேள்வி ஒன்று எழும். முக்கியமாக ஒரு விளக்கு இருந்தால் அந்த ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும். வீட்டு உறுப்பினர்கள் பலராக இருந்தால் குறிப்பாக 8 விளக்கு மட்டும் ஏற்ற வேண்டும். அதற்கு மிந்தி குறையவும் கூடாது, கூடவும் கூடாது.
ஒரு விளக்கு ஏற்றுவதே உண்மையாக போதுமானது. உங்களுக்கு அவ்வளோ விருப்பம் இருந்தால் நீங்கள் 8 அகல் விளக்குகள் ஏற்றலாம். ஆனால் ஒரு விடயம், 8 அகல் விளக்கு என்றால் சரியாக 8 அகல் விளக்கு இருக்க வேண்டும். அதற்கு மீறி குறையவும் கூடாது, கூடவும் கூடாது. இப்பொழுது நீங்கள் எல்லாரும் நினைப்பீர்கள், ஏன் கல் எல்லாம் வைக்கிறேன், ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வாங்கி வைத்து அந்த விளக்கை ஏற்றலாம் என்று. முக்கியமாக அந்த ஸ்டாண்டை நீங்கள் மீள பாவிக்க இயலாது. வீணாக விலை கொடுத்து வாங்கி என்று வாங்கிய பிரச்சனை ஏற்படாமல் வீட்டில் உள்ள கல் போன்றவற்றை வைத்து அந்த விளக்கை நீங்கள் ஏற்றலாம். உங்கள் வீட்டில் மொட்டை மாடி இருந்தால் மொட்டை மாடியில் நீங்கள் மொட்டை மாடியில் தெற்கு பக்கத்தில் வைத்து அந்த அகல் விளக்கை நீங்கள் ஏற்றலாம். மண், கல் போன்றவற்றை பாவித்து அந்த இடத்தை இங்கே உயரமாக்க வேண்டுமென்றால் உயரமாக்கலாம். உயரமாக்கி அந்த விளக்கை ஏற்றி யமதர்மனுடைய அருளையும் சனீஸ்வரனுடைய அருளையும் பெற்று வாழுங்கள். அனைவருக்கும் தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.